அவங்களை நம்பி நாங்க ஒரு பதினஞ்சு பேர் வந்திருக்கோம்.
ஆ
எங்களுக்காக ஒரு ஒரு முறை ஜோரா கை தட்டுங்க பார்க்கலாம். பாரியா பாரியா பாரியா
no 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 ஏ நோ நோ.
ஏயா எல்லாருமே ஜோரா தான் கை தட்டுறாங்க.
எல்லாருமே ஷோரா கை தட்டினாங்க, ரைட்டு.
ஜோரா இல்லையா? ஜோரா.
ஷோரா கை தட்டினாங்க, ரைட்டு.
ஆமா.
இங்க பாரு, என் சொந்த பேத்திங்க மூணு பேர் மட்டும் கை தட்டல.
யா வேத்திங்க.
ஆமா, ஓய்,
ஏயா யோ பாவி மனுஷா, இது கூத்துக்கு வரப்பே சொல்ல மாட்டேன்.
என் பேத்திங்க மூணு பேர்த்த கூட்டிட்டு வந்துக்கிறேன்.
மூணு பேர் வந்திருக்காங்களா?
ஆமா,
ஓ நம்ம பேர பேத்திங்க.
வேற ஊர்ல இருந்து இங்க வந்து கூத்தாடுறானு நம்ம பாக்கலான்னு மெட்ராஸ்ல இருந்து ரயில் ஏறி வந்திருக்கிறாங்க.
ஆ ஆ என்னது மட்ராஸா?
மெட்ராஸா?
யோ மெட்ராஸ்ல இருந்து சென்னை.
காது காதுன்னா வேது வேதுன்னு தான் கேட்க மாட்டேங்குது.
ஓ இல்லையா, சென்னையில இருந்து வந்திருக்கிறாங்க.
மெட்ராஸ்ல இருந்து வந்திருக்கிறாங்க, சும்மா கிடையாது.
சரி. ஆ யார் உங்க தங்கச்சி பேத்திங்க?
அல்ல சினிமா கதாநாயகிகள்.
சினிமா கதாநாயகி.
ஆமா, படத்தில் நடிக்கிறவங்க.
ஓ படத்துல நடிக்கிறீங்களா? ஏ சண்டால பாவீங்களா, இது நாள் வரைக்கும் நான் படத்துல நடிச்சிருக்க பார்த்ததே இல்ல.
ஓய், ஆ சரி,
உங்களை இப்ப படத்துல நடிச்சு உங்க தங்கச்சி பா காட்டுற பார்க்கலாம்.
பாக்குறேன் பேத்தீங்களா?
ஏ நான் பார்த்தே ஆகணும்.
கமான் பேக்கு.
ஏ
பார், இதுதான் ஹன்சிகா மோட்டுவாணி.
ஓட்டு வாணி ஓட்டு வாணி ஓட்டு வாணி.
அது மோத்துவாணிடா, ஹன்சிகா மோத்துவாணி. ஆமா, கம் பேக்.
சரி ரெண்டாவது தங்கச்சி.
இதோ பார், இதுதான் புன்னகை அரசி சினேகா.
ஏய்
சினேகா சிரிப்பு காட்டு. ஐயோ,
புன்னகை அரைச்சி சினேகா.
சினேகா கம் பேக்.
சரி
இதுதான் குசுவு. ஆமா, எல்லாரும் தலையில பணத்து மாதிரி இருக்குது கேளு. எல்லாரும் திரையில மேக்கப் போட்டு பார்க்கும் போது நல்லா இருக்கும். மேக்கப் இல்லைன்னா அந்த இதான் ஒரிஜினல் மூஞ்சி. மேக்கப் இல்லைன்னா இப்படிதான் இருக்கும். இந்த மூணு பேர்த்தையும் கை தட்டினா ஆடுவேன்.
ஆ
இல்லையா என் கெட் அவுட்.
ஐயா சினிமா நடிக்கிறீங்க, உங்களை கை தட்டுங்க பார்க்கலாம். ஐயா குஷ்ப கை தட்டு பார்க்கலாம். ஐயா கை தட்டு ஐயா. ஐயா கை தட்டு ஐயா. கை தட்டு ஐயா. கை தட்டு ஐயா. ஐயா கை தட்டு.
கை தட்டாயா? வாயா கை தட்டு.
நீ பின்ன கொட்டின மண்ணுக்குன்னு மாதிரி வேஷத்துனா அந்த குசுவை எப்படி கை தட்டுது?
எப்படி கை தட்டுது?
கோமாளி நாசமா போகட்டும், கோமாளி அழிஞ்சு போகட்டும், கோமாளி முக்குத்தே இருந்து போனே இப்படியா கை தட்டுறது?
போகட்டும் போகட்டும். ஆ ஏயா யோ, அந்த ஆயா அப்படியே கை தட்டுது.
ஓய், அப்படிதான் தட்டுது.
ஏயா அவங்களாம் என்ன வேலையில் இருக்காங்க தெரியுமா?
ஓய், என்ன வேலை?
அவங்களாம் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறாங்க.
Government job.
உண்மையா?
என் அறுபது வயசோட ரிட்டையர்மெண்ட்ரா?
ஓ இல்லையா, அவங்களாம் கவர்மெண்ட் ஜாப்ல நூறு வயசு வரைக்கும் கவர்மெண்ட் ஜாப்.
ஆ, லைஃப் லைனு.
ஆமா.
அப்படி என்ன ஜாப்?
என்ன ஜாப்னு என்ன ஜாப்னு நினைக்கிற?
என்ன ஒரு டாக்டர், ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஒரு வக்கீல், ஒரு கலெக்டர், ஒரு கம்பவுண்டர்.
அதோட பெரிய வேலை, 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 யோ அதோட பெரிய வேலையா?
அதை விட பெரிய வேலை என்னடா மயிர் வேலை?
நூறு நாள் குட்டம் பண்றியா முடியா?
குட்டப்படி நிலுப்பி ஆறு நெல் ஆயிரம்.
யோ அவங்களாம் வேலைக்கு போயிட்டு வந்து களைப்புல கை தட்டுறாங்க.
குட்டப்பண்ணெல்லாம் நிலுப்பே பாயா.
ஆ
பண்ண பணியாட்டன காசு எக்ஸலாக చెప్పి பூரா படுத்து நிலுப்பேத்திரி.
சரி. யோ அவங்களாம் வேலைக்கு போயிட்டு வந்து அழைப்புல கை தட்டுறாங்க.
ஆஹா, அங்க போன மட்டும் என்ன வேலை?
நீ தப்பா நினைக்காத. என்ன வேலை?
வீட்டுக்கு வீட்டுக்கு எல்லாம் அவங்க வீட்டுல என்ன நினைச்சு இவங்க வீட்டுல நினைச்சு புத்தகம் பேசிக்கிட்டு தாயம் விளையாடுற வேலை தான்.
ஆடா
அதனாலேயே அந்த ரோட்டு வேலையை நிறுத்தி விட்டாங்க.
சரி அண்ணா, எங்க ஊருக்கு நீ புத்தம் புதுசா வந்திருக்கிற, அதனால எங்க ஊருக்கு புத்தம் புதுசா ஒரு ஆளு வந்தா ஒரு வருஷம் வச்சு கூப்பிடுவோம்.
சரி, போனால் போகிறது. ஆ ஆமா, ஆ ஆ என்ன பேரு?
எப்படி தெரியுமா?
ஆ
வாயா ஓரி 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 ஓரின்னு ஓரி ஓலி யோ ஓரியா.
ஓரி ஓரி ஏ ஓரியா? என்னைய பார்த்து ஓரிட்ட நல்லா கேட்டுக்க, நான் ஓரி கிடையாது.
ஆமா கிடையாது.
நீ ஓரி, ஒப்பா ஓரி, அம்மா ஓரி, கொட்டிக்கார ஓரி, அத்தாக்கார ஓரி, கொள்ளக்கார ஓரி, சால்ரக்கார ஓரி, சொட்டு வாத்தியார் எங்கடா ஏறி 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 உட்காந்து ஏறி.
ஓரி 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 ஏரி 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 யோ ஓரியா ஓரி
உன் வாத்தியார் ஓரி, உன் பொண்டாட்டி ஓரி, உன் மொண்டி கூத்தியா ஓரி, கூத்தியால போறது பொட்ட புள்ள ஓரி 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 என்னடா?
ஓரி. யார பார்த்து ஒரு அச்சா ஏண்டா ஏன்னா
டேய், என்னடா சொல்லிவிட்டு அடியில பிடிக்கிற?
நான் உன்னை ஒரு ஆளை மட்டும் தான் ஓரி சொன்னேன்.
சரி
எங்க அப்பாவா சொன்ன நான் ஏத்துக்கிட்டேன், எங்க அம்மாவா சொன்ன ஏத்துக்கிட்டேன், பொட்டிக்காரு கொள்ளைக்காரு சாணாக்காரு எங்க வாத்தியார் எல்லாத்தையும் ஓரின்னு சொன்ன சொல்லுது.
சரி, ஏத்துக்கிட்ட.
ஏன் ஏன் என் பொண்டாட்டிக்கோட சொன்னேன், நான் ஏத்துக்கிட்டேன்.
ஆ ஆ அவனே ஒத்துக்கிட்டேன், ஏத்துக்கிட்டேன்.
ஏ ஏத்துக்கிட்டேன்.
ஆ
நான் ஒரே ஒரே கூத்தியா வச்சிருந்தேன்.
ஆ ஓ ஏற்க மாட்டாங்க. உனக்கு நெஞ்சு.
அண்ணா இங்க பாரு,
சரி, எல்லாத்தையுமே ஓரி சொன்னா ஏத்துக்கிட்டேன்.
நான் ஒரே ஒரே கூத்தியா, நான் சேலத்துல ஒரே ஒரே கூத்தியா வச்சிருந்தேன்.
ஆ அது மொண்டி கூத்தியா?
இல்லையா?
ஆ
அந்த கூத்திய பிள்ளை பார்த்து எப்படி எப்படியா ஓரி கொட்டாது கொண்டாந்து வச்சிருக்க?
எல்லாத்தையுமே சொன்னப்ப கோபம் வரல. பூத்தியாளுக்கு பிறந்த ஒட்டப்பிள்ளை ஓரின்னு சொன்னதையே உனக்கு அப்பெல்லாம் கோபம் வருதா?
யோ, யாரு வேணா சொல்லு, என் கூத்தியாக பிறந்த பிள்ளை மட்டும் ஓரி சொன்னா நான் பண்ண மாட்டேன்.
ஓய், என்னடா உன் பிள்ளை பெரிய இது, என்ன என்னடா பண்ணுது உன் பெரிய பிள்ளை?
யோ, என் பிள்ளை படிப்புல பெரிய ஆளு.
ஓய், படிப்பு பெரிய காலேஜ் படிக்குதா?
ஆமா, பெரிய காலேஜியா, லட்ச கணக்கில் நான் செலவு பண்ணி காலேஜ் படிச்சு வச்சிருக்கிறேன்.
என்ன நம்ம கேட்டு காலேஜா? அப்படியா?
அந்த பிள்ளை பார்த்து நீ எப்படி ஓரி சொல்லலாம்?
ஏன் நம்ம கேட்டு காலேஜா?
யோ, அதோட பெரிய காலேஜியா, அதோட பெரிய காலேஜ், அதோட பெரிய காலேஜ், அதோட பெரிய காலேஜ்.
சென்னை அண்ணா யூனிவர்சிட்டி, முத்தாயம்மா, யானமணி, ஏ கேசரி காலேஜ், கேஎஸ்ஆர் காலேஜ், விவேகானந்தா, விவேகானந்தா விட பெருசா?
யோ, கேசரியா கேசரி அதோட பெரிய காலேஜ், அதோட பெரிய காலேஜியா. ஆமாயா,
அதை விட பெருசுன்னா ஈரோடு பெரியார் காலேஜ்.
அதோட பெரிய காலேஜ்.
அதோட பெருசுன்னா உன் பிள்ளை இதை அறுத்து ஊருக்கா போட்டு ஊருக்கே கூட நக்கி விட்டுக்கிட்ட.
ஓ இல்லையா, அதோட பெரிய காலேஜ் என்ன காலேஜ் தெரியுமா?
என்ன காலேஜ் பெரிய காலேஜ்?
சத்துணவு போடுற சத்துணவு கூட.
என்னடா நான் ஏதோ அமெரிக்கால பிலிப்பைன்ஸ்ல படிக்குதுன்னு பார்த்தா சத்துணவு காலேஜ் எப்படி அவனுக்கு பெருசுங்கிற?
ஆமாயா.
எப்படி பெருசு?
ஏயா, ஒரு ரெண்டு முட்டை தர்றாங்க.
ஆ ஆ
காலையில ஒரு முட்டை, மத்தியானம் ஒரு முட்டை.
ஆ
காலை எட்டு மணி நேரம் முட்டை தருவாங்களா? முட்டை தருவாங்களாயா?
மூணு ரூபா போட்டு முட்டை வாங்கி தரதுக்கு வக்கத்தை கூதி நீ எல்லாம் எப்படி அது பெரிய காலேஜ்? தம்பி இங்க வா தம்பி, இங்க வா தம்பி. எப்படி சத்துணவு காலேஜ் பெரிய காலேஜ்? மித்த இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் போற பிள்ளைங்க எல்லாம் காலையில ஆறு மணிக்கு எந்திரிக்கணும், ஏழு மணிக்கு பஸ் ஏறணும், எட்டு மணிக்கு போய் காலேஜுக்குள்ள அட்டண்டன்ஸ் போடணும்.
சரி,
ஆனா அந்த பிள்ளைங்களுக்கு அப்படி இல்லை.
அட்டண்டன்ஸ் போடணும். அப்படி இல்ல.
சத்துணவு பிள்ளைங்க எல்லாம் பத்து மணி வரையும் வீட்டுலயே தூங்கும்.
ஆமா,
ஆயம்மா ரெண்டு பேர் வருவாங்க, எந்திரிச்சு எழுப்பி விட்டு குளிப்பாட்டி கொச்சு கழுவி விட்டு பீ பேல வச்சு பவர் அடிச்சு பொட்டு வச்சு ஒரு நடையா கையை பிடிச்சி கூட்டிட்டு போய் அந்த சத்துணவு காலேஜுக்குள்ள விடுவாங்க.
வருவாங்க, எல்லாம் அவங்களே பண்ணுவாங்க, விடுவாங்க.
விட்டு விட்டு அந்த பிள்ளை அங்கேயே விளையாடி பேண்டு மோன்றுச்சுன்னா எல்லாத்தையுமே கழுவி சுத்தம் பண்ணி எல்லாத்தையுமே சுத்தம் பண்ணி சோறு ஊட்டி விட்டு தூங்க வச்சு விட்டு சாயங்காலம் மூன்றரை நாலு மணி ஆனா கரெக்டா கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டே வந்து வீட்டுல ஊட்டிட்டு போயிடுவாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அதனால சத்துணவு காலேஜ் பெருசுங்கிற.
பெரிய காலேஜ். ஏயா, பெரிய காலேஜ் இந்த மாதிரி பண்ணுவாங்களா?
சரி பரவாயில்ல, எப்படியோ பணம் போயிட்டு போகுது.
அண்ணா, நீ வச்சிருக்கிற பொட்டுக்கும் ஆ நீ போ போட்டிருக்கிற பேண்ட் சட்டிக்கும் உன்னை பார்த்தா பங்கார கோடைக்கு மாதிரி தெரியுது.
ஆ ஆ ஆமா ஆ பங்கார கோடைங்க. ஏ பணக்கார மூட்டை நாயகன்.
ஓ, பணக்கார மட்டும் நாய்.
ஆடுறா நாயகன் பிளாடி ஃபூல்.
ஓ, நீ தான் சொன்ன
ஏ பணக்கார மூட்டை நாயகன்.
நாயகன்.
நான் என் பேர் எப்படி?
ஆ, என்ன பேர்?
சாதாரண பேர் கிடையாது. அப்பர் தமிழ் அப்பர் அழுத வாய்முறை சுண்ணாம்பு சட்டி நாய்ச்சி உட்காந்து பேடுற மணி ஏழரை நாளைக்கு இடத்துட்டு எந்திரிக்க மாட்டான்.
யா, அவருக்கு சத்து இல்லையா?
ஓய் ஏ அந்த அளவுக்கு பேர் போனால் என் பேரை சொல்லி பார்த்தா போய் பார்.
ஆ, அந்த பேர். ஆ, எப்படி?
தார் ரோட்ல பஸ் லாரி போகும், தண்டவாளத்தில் ரயில் போகும், ஆகாயத்துல ஏரோப்ளேன் போகும், கடல்ல கப்பல் போகும், மாங்காய் மரத்துல மாங்காய் மலைக்கு, தேங்காய் மரத்துல தேங்காய் மலைக்கு மேடா.
ஆ ஆ ஆ ஆ, இல்ல, எங்க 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 ஊர்ல தேங்காய் மரத்துல கொய்யாக்கா கேக்குது.
ஆ
பரதேச பொண்ணு போல
என்னடா வாயில காண உங்க அம்மா அறுத்து வச்சுட்டா, அறுத்து வச்சுட்டா நொச்சமா.
மாமா நொச்சி மாமா.
கொச்சி மாமா இருக்கு.
யோ சொல்லியா உன் பேர் என்னையா?
ஓய் என் பேருக்கு மூணு எழுத்து, ஊருக்கு மூணு எழுத்து, வித்தியாசமா சொல்லுவேன், நீ கரெக்டா கண்டுபிடிக்கணும்.
ஆ ஆ சரி. கண்டுபிடிக்கிறது எனக்கு கண்டுபிடிக்கிற தம்பி இருக்கிறோம்.
ஆமா தம்பியா?
ஆமா.
ஏய், ஊரு பேரை சொல்றதுன்னா நான் சொல்ற மாதிரி சொல்லணும், செய்யற மாதிரி செய்யணும்.
ஓய் சொல்றதுனா அப்படியே செய்வனா?
ஆமா.
ஆமா.
என் ஊரு பேர் ரெண்டு எழுத்து வரும், கூட ரையன் ஒரு எழுத்து சேர்த்தேன்னா என் ஊரு பேர் வரும்.
எப்படி? ரையி.
ஆமா.
ஆ கட்டி புடிச்சி.
கட்டி பிடிச்சி. ஏ வானவில், எங்கடா ஏறுற?
இதைய கட்டி பிடிச்சுன.
என்ன ஆம்பளை மேலே எப்படி ஏறுறான்?
ஓ இதைய கட்டி பிடிச்சுன்னு சொன்ன.
ஏ வானவில், என்னைய கட்டி பிடிக்காத, கட்டி பிடிக்கிறதுல வருது.
ஓ கட்டி பிடிக்கிறதுல வருது.
ஆமா.
ஆ கட்டி பிடிச்சி காலோட கால்
கட்டி பிடிச்சி காலோட கால் பண்ணி கொக்க கேத்திருக்கு, கொக்க கேத்திருக்கு கேவே
சொல்லுனா
அப்படியே பின்னு இங்க பக்கத்துல வரக்கூடாது.
வரக்கூடாது. சரி சொல்லு.
கட்டி பிடிச்சி காலோட கால் பண்ணி உந்தி உந்தி மேலே ஏறி உந்துடா உந்துடா உந்துடா
கட்டி பிடிச்சி காலோட கால் பின்னி உந்தி உந்தி. யோ இரியா எப்படி?
உந்தி உந்தி மேலே ஏறி. என்ன என்ன
யோ இரியா
ஓ ஓட
உந்தி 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 மேல ஏறி
ரெண்டு கையில எட்டி இறுக்கி பிடிச்சி.
இப்படி எதையா?
ஆ கரண்ட் வயிற புடிச்சு சாவு.
யோ சொல்லியா எதை பிடிக்கிறது?
ரெண்டு கையில எட்டி இறுக்கி பிடிச்சி செத்து போயிருடா, செத்து போயிரு.
எட்டி இறுக்கி பிடிச்சி
அச்சு போக முடியா சொல்ற மட்டும் சொல்லு.
சொல்லியா? சரி.
ரெண்டு கையில எட்டி இறுக்கி பிடிச்சி பட்டு பட்டுன்னு தட்டுனா சொட்டு சொட்டுன்னு வெள்ள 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 வெள்ளையா வரும்.
பிடிச்சி அப்படியே ஆறு லைட்டு. என்னதியா?
அதுதான் எங்க ஊர் பேரு.
அதான் உங்க ஊர் பேரா?
ஏ பனைமரம் மரத்தை பார்த்துருக்கிறியா?
பாத்துருக்கிறேன்.
எப்படி ஏறுறாங்க? எடை கயிறு போட்டு மரத்தை கண்டுபிடிக்கிறாங்க.
எப்படி ஏறுறாங்க? ஆமா கட்டி பிடிக்கிறாங்க.
அதுதான் கட்டி பிடிச்சி. கால் கயிறு போட்டு காலை பின்னுவாங்க.
ஆமா.
அதுதான் காலோட கால் பின்னி.
ஆ ஆ
உந்தி உந்தி மேலே ஏறுறதுன்னா பனை மரத்து மேல என்ன லிப்டா வச்சிருக்கு சொர்ருன்னு ஏறி போறதுக்கு.
ஆ
அது அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒன் பை ஒன்னா மேலே ஏறணும்.
ஓ ஒன் பை ஒன் பையா மேல ஏறுறாங்க.
மேலே ஏறி எட்டி ரெண்டு கையில என்னத்தை பிடிக்கிறாங்க?
சரி. என்னத்த?
பாலை.
என்னது ஓலைய?
பாலை.
ஓ பாலை. ஆ
ஆமா, நல்லா அத்தா ஷோட் நீட்டிட்டு இருக்கும். அது பேர் என்ன?
என்னதியா?
அதுவும் பாலை.
அதுவும் பாலை.
பாலையை நல்லா சீவிட்டு இடுக்கி வச்சு இடுக்கும் போது சத்தம் எப்படி வருது?
சீ விட்டு இடிக்கும் போது எப்படி வருது?
அதான் பட்டு பட்டுன்னு வருது.
பட்டு பட்டுன்னு வருது.
முட்டியை கட்டி விட்டா சொட்டு சொட்டுன்னு வெள்ளை வெள்ளை எண்ணெய் விழுவுது.
கட்டி விட்டா தெலுங்கு வருது.
தேழுவு தப்பா இருக்குதா?
ஆமா. இல்லையா?
ஆ, அதுக்கு ரெண்டு இடத்துல பேர் இருக்குது.
ஆ என்ன பேரு?
சொல்லு.
ஓ மது.
கூட ரைய போடு.
மதுரை.
அதேதான் சார்.
வாங்க சார் மதுரை.
யோ மதுரை.
ஓய், மதுரை என் ஊர் பேரு.
சரி, உங்க பேரு உங்க ஊரு?
என் பேரு என் பேரு மூணு ஒகுர்ரா
ஆ, உங்க உன் பேரு? யோ உன் பேரியா?
வேற பண்டக వేసుంటే ఒగుర్రా పడి చేసేది ఒగుర్రా ఒగుర్రా
யோ உன் பேரியா? யோ உன் பேர் முடியா? யோ உங்களுடைய பெயர்?
ఎరుమా కూడి పండగ వేసి ఊరే బజ్జిగుంటారు. ఒగుర్ర ఊంపేరు ఊంపేరు నువ్వు அப்படி கேளு.
ஓ, தங்களுடைய பெயர் என்னையா? ஆ ஆ, கலந்து கலந்து.
என் பேரு தான் கலந்து கலந்து சொல்லுவேன், நேரா போடணும்.
சரி போடுறேன்.
மூணே எழுத்துல ஃபேமஸான ஆள் லீ.
சரி சொல்லையா. லீ
தம்பி என்ன மாதிரி சொல்லு. லீ.
லீ.
பல்ல ஏன்டா காட்டுற?
யோ நீ இப்ப காட்டுற, நான் காட்டுன என்னையா தப்பு?
பேர் யாருது?
உன் பேரு.
என் பேர் சொல்லும் போது என் பல்லு தெரியலாம், என் பேர் நீ சொல்லும் போது உன் பல்லு தெரியக்கூடாது.
சரி, அப்படியா?
Okay, understand?
Understand.
ஆ லீ.
ஆ லீ.
ஏன்டா வாந்தியா வருது, வாந்தியா வருது.
யோ நீதையா பல்லு தெரியக்கூடாதுன்னு சொன்ன.
சரி, அதே மனசுல வச்சுக்க.
ஆ சரி.
ரெண்டாவது எழுத்து மா.
ஆ மா மா.
மா. ராப்பச்சக்காரன் வந்திருக்கிறான், சோறு இருந்தா போடுங்க பாப்போம்.
என்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி தெரியுதா?
என்னடா மாமான கொஞ்சம் சத்தமா தான் சொல்லு.
மா
பசுமாட்டை காணான்னு கண்டுபிடித்தாண்டா அப்படி கத்தும். கொஞ்சம் பொறுமையா, மெதுவா மெதுவா மெதுவா.
மா மா மா.
என்னடா உங்க ஒக்காலும் மாமனும் பண்ணும்போது அனத்தன மாதிரி மா மா மாங்கிற.
யோ நீதான் மெதுவா சொல்ல சொன்ன. நீதான்.
சரி, அதையும் மனசுல வச்சுக்க.
சரி மனசுல வச்சுக்கிறேன்.
மூணாவது எழுத்து கோ.
என்ன? கோ.
ஆ அல்ல போங்க.
யோ நீதான் கோ.
கோ இல்லடா கோ. ஆ ஆ பூக்கு
மூணி சேர்த்தி சொன்னா. யோ மூணி சேர்த்தி சொன்னா கூட்டுனா வாங்க சார் லீமா கோ.
கூட்டு. ஆ அப்படி இல்ல, மாவு எடுத்து நடுப்புல ஊத்து.
வாங்க சார் கோமாளி வாங்க.
அதான் சார்.
ஓ
மதுரை கோமாளினா எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓ மதுரை கோமாளி அண்ணா.
ஆமா, என் கதையெல்லாம் விடிய விடிய வச்சுக்கலாம்.
சரி, ஆமா,
இந்த அர்த்தராத்திரி நேரத்துல கோயிலெல்லாம் வீட்டுல தோணுற சமயத்துல ஊர் சனத்தை எல்லாம் இப்படி கோயில் முன்னாடி உட்கார வச்சுக்கிட்டு எல்லாம் தம்மா தும்மிட்டு ரவுஸ் பண்றீங்களே, நீங்களா யாரு ஓயா?
உட்கார வச்சுக்கிட்டு. ஓ யாருங்க ஐயா?
யாருக்கு ஐயா?
ஏன்னா எங்களை பார்த்தாவே நாங்களாம் டெம்போ எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
ஓய். ஆ ஆ
எங்களை பார்த்தாவே ஊருக்காரங்க தெரிஞ்சுக்குவாங்க. எங்க முகரை பார்த்தாவே தெரிஞ்சுக்குவாங்க ஐயா.
ஆ அதான் திருட மூடு வருவாங்க, டெம்போ எடுத்துக்கிட்டு வந்து வீட்டு வீட்டுக்கு திருடிட்டு போவாங்க.
யோ என்னதான் தெரிய திருட முடியும்னு சொல்ற?
சரி,
முன்னாடி உட்கார்ந்து மூணு மூணு பேர் பாருயா.
அவங்கதான் எல்லாத்துக்கும் தலைவன் மாதிரியே இருக்குது.
ஆமா அண்ணா, நாங்களே யார் தெரியுமா?
டேய் டேய் டேய், பாகிஸ்தான் குண்டை கொண்டாந்து ஈர் இந்தியாவுல போடுறான் பாடுறா, கேட்ல குண்டை போட்டாண்டா.
அண்ணா நாங்களே யாரு தெரியுமா?
சரி, யாருங்க?
கவலை போக்கக்கூடிய கிரகக்கலை கூத்தாடிங்க.
ஆ கிராமிய கலை கூத்தாடிகள் இன்னைக்கு இங்க எதுக்காக வந்தீங்க?
அண்ணா இதெல்லாம் சொல்றதுக்கு எங்க வாத்தியார் இருக்கிறாரு.
ஆ வர சொல்லு.